அதை பார்த்துடுறாரு ஜமீன்தார். அதை பார்த்துட்ட உடனே மேனேஜரை கூப்பிட்டு அந்த ஜமீன்தார் என்ன சொல்றாரு, அந்த ஏழை பொண்ணு யாரோ ஒரு பொண்ணு பேசிட்டு இருக்கிறாள், அது யாரு அப்படின்னு கேட்குறாரு. உங்களுடைய மகன் கிட்ட தான் பேசிட்டு இருக்கிற அந்த பொண்ணு பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு மேனேஜர் சொல்றாரு. அப்படின்னா அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. மேனேஜர் என்ன பண்றாரு, அந்த பொண்ணை போய் அழைச்சிக்கிட்டு வர்றாரு. அழைச்சிக்கிட்டு வரும்போது ஜமீன்தார் கிட்ட ஜமீன்தார் இடத்துல கொண்டாந்து வர்றாரு அந்த பொண்ணை. ஜமீன்தார் என்ன செய்யறாரு, யார் என்னன்னு கேட்கிறாரு.
நாடகக்காரர்களை தெரியுமா? இன்னமும் அந்த வண்டல் பூமியில் வாசனை மாறாமல் சொற்ப கனவுகளோடும் வாழ்க்கையோடும் போராடிக் கொண்டிருக்கும் இந்த கலைஞர்கள்தான் மேடை நாடகக்காரர்கள்.
செங்கதிர் வானிலே திங்களை புகுந்து விட்டார் இந்த வீரசிம்ம. காவிரிகங்கை கலந்து போக இந்த தமிழ்நாட்டு நிலையில்ல வீரர். நேற்று வரை என் மூளைக்கு வேலை இல்லை, இன்று முளைத்து விட்ட வீரத்திற்கு காரணங்கள் பல உண்டு. புயலக மாறிவிட்ட என் எண்ணத்திற்கு இனிய பொறுமை இல்லை. சீரும் சிங்கமாய் மாறிவிட்ட நான் பாய்ந்து விட்டேன் புலியாக.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இந்த கலைஞர்கள் நிறைய நாடக மன்றங்களை நிறுவி பல குழுக்களாக இயங்குகின்றார்கள். குறைந்தபட்சம் ஒரு குழுவில் பதினான்கு பேர் உள்ளனர்.
பெரும்பாலும் கோவில் திருவிழாக்களில் நடத்தப்படும் இந்த மேடை நாடகங்களில் மூன்று பக்கமும் பார்வையாளர்களை எதிர்கொள்கின்றார்கள். பாரம்பரிய அரங்கில் வட்டமாக பார்வையாளர்களை எதிர்கொண்ட தன்மை மாறியிருப்பதை இதில் காணலாம். தொன்மங்களோடு இணைந்த அரிச்சந்திரா, வள்ளி திருமணம், நல்ல தங்காள் போன்ற நாடகங்களை புராண நாடகங்கள் என்றும், விரசம் கலந்த நவீன காதல் கதைகளை நாவல்ஸ் என்று அழைக்கும் இவர்களிடமும் ஹீரோ, வில்லன் போன்ற பாத்திர சித்தரிப்புகளும் உள்ளது.
புராண கதை செய்யணுமா இல்லை நாவல்ஸ் செய்யணுமா அப்படின்னு கேட்போம். நாவல்ஸு செய்ய சொன்னால் நாவல்ஸ் செய்வோம், புராணம் செய்ய சொன்னால் புராணம் செய்வோம். நாவல்ஸு நாடகம் செய்ய சொன்னாங்கன்னா நாவல்ஸுனால் வந்து சினிமா பாட்டு கலந்த மாதிரி சினிமாவில் வர மாதிரி காட்சிகள்லாம் இருக்கும், அது நாவல்ஸு மாதிரி போகும் கதை. புராண கதை செய்ய சொன்னாக்கா சூர வேஷம், இந்த காளி வேஷம், நாரதர் வேஷம், இந்த மாதிரினா அது ஒரு புராண கதை அந்த மாதிரி அமையும். அது புராணத்துக்கு ஏற்ற மாதிரி பாட்டு வசனம்லாம் அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி போகும். நாவல்ஸுன்னு சொன்னாக்கா நாவல்ஸுக்கு வந்து சினிமா பாட்டு அதுக்கேற்ற மாதிரி வசனம், இப்படி இந்த கதை இப்படி போகும்.
இம்மாதிரி நாடகங்களில் நடிக்க வருபவர்களில் பெண்களின் எண்ணிக்கை குறைவுதான். இதற்காக ஆண்களே பெண்களின் வேடமணிந்து நடிக்கின்றனர். அரிதாரத்தை பூசிய உடனேயே பெண்களுக்கே உரியது என்று சொல்லக்கூடிய நடை, உடை, வெட்கம் எல்லாம் வந்துவிடுகிறது இவர்களுக்கு.
நாங்கள் பதினாலு பேர். இதில் அஞ்சு பேர் லேடிஸ் வேஷக்காரங்க இருக்கிறோம். அதில் வந்து நான் ஒருத்தர் தான் லேடிஸு, மீதி நாலு பேரும் ஜென்ஸுங்க தான். அவங்களுக்கு வந்து அவங்களே பொம்பளை வேஷம் போட்டுக்குவாங்க.
பார்வையாளர்களுக்கு சலிப்பு ஏற்பட்டு விடாமல் இருப்பதற்கும் கதையின் தொடர்ச்சிக்காகவும் கோமாளிகள் வருகின்றனர். இந்த கோமாளிகள் இரட்டை அர்த்த வசனங்களையே அதிகம் பேசுகின்றனர். மன்னர்களும் அரசிகளும் செந்தமிழில் பேச இந்த கோமாளிகள் மட்டும் பேச்சு மொழியில் பேசுவதால் இயல்பாகவே பார்வையாளர்களுக்கும் இவர்களுக்கும் ஒரு நெருக்கம் ஏற்படுகிறது.
போறாரு, நாங்க என்ன செய்ய முடியும்?
அமைச்சர் அவர்களே, நம்மை பார்த்து கூலிப்படை என்று சொல்லிவிட்டார்.
தளபதியாரே,
அதை நினைக்கும் பொழுது எனக்கு ஆத்திரமே வருகிறது.
உனக்கு ஆத்திரம் வருகிறது, எனக்கு
அது மட்டுமல்ல, எவ்வளவு வேதனை பார்த்தாயா? நாம் இருவரும் எப்படிப்பட்டவர்கள்? நானோ தளபதியாக இருக்கின்றேன், நீங்கள் அமைச்சராக இருக்கின்றீர்கள். நம் இருவரையும் பார்த்து கூலிப்படையாம் கூலிப்படை. வரவேற்பு கொடுக்க வந்த நமக்கு அவமானம் கிடைத்து விட்டது. அதை நினைத்தாலே எனக்கு நெஞ்சே துடிக்கிறது.
உனக்கு நெஞ்சு துடிக்கிறது, எனக்கு
உனக்கு நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்?
எங்களை வர்றது ஆத்தா இந்த பக்கம் பக்கம் வச்சிருக்கிறீங்க நீங்க.
டேய், நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்?
பரம்பரை நாடக கலைஞர்களாக இருந்த போதிலும் தங்கள் பிள்ளைகள் இந்த நடிப்பு தொழிலில் ஈடுபடுவதை இவர்கள் விரும்புவதில்லை. வருமானம் இல்லாத தொழிலாக இது மாறிப்போனதும் இதற்கு ஒரு காரணமாகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு ஐடி படிச்சுங்க. எஸ்எல்சி முடிச்சுட்டு ஐடி முடிச்சுட்டு அப்போ எனக்கு கலை ஆர்வம் உண்டுங்க. அதனால் அப்பா அம்மா இருந்தாங்க அந்த நேரத்தில். ஆனால் அந்த செல்வாக்கில் நான் அப்ரெண்டிஸ்லாம் போகல, ஜாப்புக்கெல்லாம் ஒழுங்காக போக முடியல. அதனால் எனக்கு சமூக சேவை ரொம்ப முக்கியங்க. அதனால் கலை ஆர்வத்தோடு அரசியலும் எனக்கு சில நேரத்துக்கு தேவைப்படுதுங்க. அரசியலும் கலையும் சேர்ந்து என் லைஃப்பை காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கேன். ஆனால் அப்படி இருக்கும்போது எத்தனையோ சங்கடங்கள்லாம் நான் சந்திச்சிருக்கேன். ஆனால் என் லைஃபு கெட்டதுக்கும் காரணம் கலை தான். ஆனால் எனக்கு அறிவு வளர்ச்சிக்கு காரணம் நான் படிக்கும்போது என்ன மாதிரி முட்டாள் யாருமே கிடையாதுங்க. ஆனால் வாத்தியார் சொல்லலாம் கேட்க மாட்டேன். ஆனால் தன்னிச்சையாக போக வேண்டிய ஒரு லைஃபுங்க வந்து. ஆனால் இப்போதைக்கு ஒரு அறிவுல நான் வரத்துக்கு காரணம் கலை தாங்க. ஆனால் நான் அறிவை தான் வளர்த்துன கட்டி நான் காசுலாம் சேர்க்கலை, வறுமையோடு தாங்க வாழறேன். ஆனால் வெளியில் பெருமையாக இருக்கிறேன். ஆனால் லைஃப்பில் ரொம்ப வறுமை தாங்க. என்ன இருந்த போதிலும் எப்பேற்பட்ட சங்கடங்கள் ஏற்பட்டாலும் கலைக்காக நான் எப்பவுமே நான் உயிரை விட தயாராக இருக்குங்க.
நீ எங்கே என் நினைவுகள் அங்கே, நீ ஒரு நாள் வரும் வரையில் நான் இருப்பேன் நதிக்கரையில். நீ எங்கே என் நினைவுகள் அங்கே. நிலவுக்கு ஒரு நாள் ஓய்வு உண்டு, வானத்தில் ஒரு முறை மறைவதுண்டு. நிலவுக்கு ஒரு நாள் ஓய்வு உண்டு, மாதத்தில் ஒரு முறை மறைவதுண்டு. ஆயிரம் காலம் ஆன பின்னாலும் நீயும் நானும் சேர்வதுண்டு. நீ எங்கே என் நினைவுகள் அங்கே.
எந்த நாடு? உன்னுடைய பெயர் என்ன?
மகாராஜா, என்னுடைய நாடு மருத நாடு. என் பெயர் சித்திரக்கண்ணி.
பொழுதுபோக்கிற்காக அல்ல, இந்த நாடக கலைஞர்களுக்கு வாழ்க்கையே இதுதான். அழித்து அழித்து பூசிக்கொள்ளும் அரிதாரங்களை கலைத்து விடும் சொற்ப பொழுதுகளில் பயமுறுத்தும் கனவும் கடன்காரனும். ஆனாலும் அந்த கொஞ்ச நேரத்திற்கு நீ பாண்டிய மன்னன், நான் சித்திரக்கண்ணி.